நூற்றி ஐம்பது நாள் ஆச்சு. நூற்றி ஐம்பது நாளும் ஒரு இடத்துல வந்து இன்னும் கூட்டமாக வந்து அந்த இடத்த வழிபட்டுட்டு போய்க்கிருக்காங்க அப்படின்னா அது கேப்டனுடைய நினைவிடம் தாங்க. நூற்றம்பது நாளும் ஒவ்வொரு தினமும் வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து அந்த இடத்துல வந்து வணங்கிட்டு போய்க்கிருக்காங்க. இதே தமிழகத்திலையும் அதுவும் சென்னையில் பல தலைவர்களுடைய நினைவிடம் இருக்குது. சென்னை மெரினா கடற்கரையில் அண்ணாதுரையோட சமாதி இருக்குது, எம்ஜிஆர் சமாதி இருக்குது, ஜெயலலிதா சமாதி இருக்குது, கலைஞர் ஐயாவுடைய சமாதி இருக்குது. இத்தனை சமாதி வந்து எல்லோரும் சென்னை வந்து சுற்றுலா வாரம்னு சொல்லி பல பேர் வருவாங்க. வாரவங்க எல்லோரும் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சுற்றுலா தலமாக நினச்சி வந்து பார்த்துட்டு போவாங்க. ஓ, இதுதான் அண்ணா சமாதியா, இதுதான் எம்ஜிஆர் சமாதியா அப்படின்னு பா பார்த்துட்டு போவாங்க. வந்தவங்க எல்லோரும் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. முன்னாடிலாம் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. இப்போ வந்து எல்லோரும் ஃபோன் இருக்கிறதுனால செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த இடத்துல அதிகமாக வந்து ஒரு கே செல்ஃபோனுடைய செல்ஃபி சத்தம் தான் கேட்டுக்கிருக்காங்க. ஆனால் கேப்டனுடைய நினைவிடத்தில் பார்த்தோம்னாக்க ஒரே பெண்களுடைய அழுகு குரலாக கேட்டுக்கிருக்கு. பெண்கள் அந்த இடத்துல வந்தவுடனே தன்னை அறியாமல் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அழுகுறாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை வந்து நம்ம இழந்துட்டோமே அப்படின்ட்டு ஒரு ஏக்கத்தில் அழுகு குரல்கள் பல கேட்டுக்கிறது. சரி, அந்த இடத்துல வர மக்கள் தான் குறையுமா அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல வர மக்களும் குறைய மாட்டாங்க. அந்த இடத்துல போகிற அன்னதானமும் குறையவே இல்லைங்க. அப்படிதான் அந்த இடத்துல சுச்சுவேஷன் போய்க்கிருக்கு. இந்த சமயத்துல வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய திருமாவளவன் கேப்டனை பத்தி இன்னைக்கு ஒரு வார்த்தைகள் சில வார்த்தைகள் சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து போது இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம video முதல்ல லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அதை கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய திருமாவளவன் கேப்டனை பத்தி என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன், திருமாவளவனுக்கும் கேப்டனுக்கும் சம்பந்தம் இருக்கு. இன்னைக்கு வந்து அவங்க வேறு வேறு ஒரு கூட்டணியில இருந்தாலும் ஒரு சமயத்துல வந்து ஒரே கூட்டணியில் இருந்தவங்கன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுல மூன்றாவது அணின்னு சொல்லி அணி அமைக்கிறாங்க. அன்னைக்கு வந்து அதிமுக, திமுக, அதுக்கடுத்து மூன்றாவது அணி. மூன்றாவது அணியில வந்து வைகோ அவங்க இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க இருக்காங்க, அதே மாதிரி வந்து திருமாவளவனும் இருக்காரு. அந்த சமயத்துல என்ன ஆகுதுனாக்க டாக்டர் கலைஞர் ஐயா வந்து ரொம்ப எதிர்பார்க்கிறாரு, எப்படியாச்சும் வந்து கேப்டன் விஜயகாந்த் வந்து நம்ம கூட்டணிக்கு வந்துருவாரு, அதாவது பழம் நழுவி விஜயகாந்த் என்ற பழம் நழுவி என் மடியில வந்து விழும் சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துக்கு இருந்தார். அப்படி எதிர்பார்த்துக்கு இருக்கும்போது வைகோ, திருமாவளவன் இவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா கேப்டன் விஜயகாந்தை தன்னுடைய மூன்றாவது கூட்டணிக்கு அழைச்சு வந்தாங்க. அழைச்சு வந்தது மட்டும் இல்லை, அந்த கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு பார்த்தா அது வந்து கேப்டன் விஜயகாந்த் தான் சொல்லி அறிவிச்சு மூன்றாவது அணியுடைய கே முதலமைச்சர் வேட்பாளராக வந்து நிறுத்தினாங்க. அந்த கூட்டணியில் இருக்கும்போது தான் கேப்டனுக்கும் திருமாவளவனுக்கும் ஒரு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு. அந்த புரிதல்னால வந்து அவர் சொல்ல வந்த விஷயம் அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து ஒரு குழந்தை மனசு கொண்டவருங்க. குழந்தை மனசு கொண்டவர் மட்டும் இல்லை, அவர் வந்து வெள்ளந்தி மனம் படைத்தவர் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாரு. அவர் வந்து மற்றவங்களுக்கு வந்து எந்த தீங்குமே செய்ய மாட்டாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி அவருக்கு வந்து வாழ்த்து சொன்னார். சமயத்தில் வந்து பத்மபூஷன் விருது கேப்டனுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த பத்மபூஷன் விருதை வாங்குறதுக்காக பிரேமலதா விஜயகாந்த் வந்து டெல்லி போய் குடியரசுத் தலைவர் கையால் வந்து அந்த விருதை வாங்கினாங்க. அந்த விருது வந்து அவர் இல்லாத சமயத்தில் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் இருந்த சமயத்தில் கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து திருமாவளவன் வைக்கிறார். திருமாவளவனோட கொஞ்ச காலம் வந்து தான் கேப்டன் பயணம் பண்ணியிருக்காரு. அந்த பயணத்துல வந்து ரொம்ப ஒரு வருத்தத்தோட வந்து திருமாவளவன் பேசுறத நம்ம பார்த்தோம். அதாவது அப்பயே அவர் புரிஞ்சுக்கிடுச்சு, அவர் ஒரு வெள்ளந்தி மனசு கொண்டவர் அப்படின்னு. ஏன்னா அவர் எந்த விதமான ஒரு அரசியலையும் பகைத்து கொள்ளாமல் ஒரு வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். எந்த விதமான எந்த அரசியல்வாதியும் வந்து அதிக விமர்சனமும் பண்ணலை. திருமாவளவனை வந்து அவர் விமர்சனம் பண்ணல. திருமாவளவன் வந்து இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருந்திருக்கலாம், அன்னைக்கு மூன்றாவது அணி அப்படின்னு சொல்லி அந்த கூட்டணியில இருந்து அன்னைக்கு திமுகவுடைய வெற்றி வாய்ப்புக்கு வந்து பல பாதிப்புகளை உருவாக்கியது அப்படின்னா இந்த மூன்றாவது அணி தான். இப்படிப்பட்ட மூன்றாவது அணியில் இருந்த பல கட்சிகள் வந்து இன்னைக்கு திமுக கூட்டணியிலே இருந்திருக்கலாம். ஆனால் இன்ன வரைக்கும் வந்து தேமுதிக வந்து திமுக கூட்டணியிலே இருந்தது இல்லைங்க. கேப்டனுடைய திருமண விழாவை வந்து கலைஞர் தான் வந்து நடத்தி வைக்கிறாரு. அப்படிப்பட்ட கலைஞர் வந்து அவர் அழைச்சார், என்னுடைய கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லியும் அவர் கேப்டன் போகலன்னா அப்போ எந்த அளவு வந்து அவர் மனநிலை இருந்திருக்கு அப்படின்னு பாருங்க. திமுகவுடன் நெருக்கத்தை காட்டல. ஏன்னா திருமணத்தையே வந்து நடத்தி கொடுத்தவர் கலைஞர். ஆனா அவர் அழைச்சு வந்து திமுக கூட்டணிக்கு போகலன்னா அந்த திமுகவினால வந்து அவர் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களால வந்து அவர் மனசு வந்து ஏத்துக்கல. நம்மளுக்கு இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டும் போய் அவங்கள கூட போய் கூட்டணிக்கு போறதா அப்படின்னு தான் அவர் ஒதுங்கி இருந்திருக்காரு. அப்படி ஒதுங்கி இருந்து கடைசி வரைக்கும் அவர் கட்சி அமைச்சர்லேருந்து சரி, அவர் இறந்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு அவர் போகாமலேயே வந்து வாழ்ந்து மறைந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மாற்று கட்சியை சேர்ந்தவங்க பல பேர் வந்து இன்னைக்கு கேப்டனை வந்து ஒரு வெள்ளை மனசு உடையவர், ஒரு வெள்ளந்தி மனசு உடையவர், ஒரு குழந்தை போல வந்து இதயம் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவர் அந்த அளவு வந்து இங்கே வாழ்ந்து இருக்கார். அவருடைய பேரும் புகழ் வந்து இன்னும் உள்ள இன்னும் ஓராயிரம் ஆண்டுகளானாலும் பேர் வந்து உயர்ந்து கொண்டே தான் செய்யுமே தவிர என்றைக்குமே வந்து அவர் புகழுக்கு வந்து அழிவு கிடையாது அப்படிங்கிறது இங்கே வந்து உண்மையான ஒரு விஷயம்.